டொப்பில் இருந்து night டைம் சிட்டியோட வியூவை பார்க்குறது பா சான்ஸே இல்லை, செம்மையாகிக்குது. ஃபுல்லாக இருட்டிடுச்சு. ஸோ கீழே ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் லைட்ஸ் போட்டு பார்க்குற வியூ வேறு மாதிரி இருக்குது கைஸ், வேறு மாதிரி. வாவ். எங்கே பார்த்தாலும் அழகான பல்பெல்லாம் போடப்பட்டிருக்குது. சூப்பர்பாக இருக்குது வெளிச்சங்கள். அதை விட முக்கியமாக இந்த இடத்துல எங்கே பார்த்தாலும் பறவைகளோட சத்தம் காதுக்கு அவ்வளோ ஒரு இனிமையாக இருக்குது. சூப்பர்பான வியூ, சூப்பர்பான climate. Hi guys, welcome back to our channel Sana Views. இந்த வீடியோவில் night டைமில் kandy சிட்டியோட சூப்பர்பான வியூவை பார்க்க போகிறோம். இப்போ நான் நிற்கிற இந்த இடம் kandy viewpoint. So ஃபஸ்ட்டில் இந்த இடத்துலேருந்து kandy சிட்டியோட வியூவை பார்த்துட்டு நெக்ஸ்ட் கீழே போயிட்டும் kandy சிட்டியோட வியூ பார்க்கலாம் guys. Okay, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டொப்பில் இருந்து night டைம் சிட்டியோட வியூவை பார்க்குறது பா சான்ஸே இல்லை, செம்மையாகிக்குது. ஃபுல்லாக இருட்டிடுச்சு. ஸோ கீழே ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் லைட்ஸ் போட்டு பார்க்குற வியூ வேறு மாதிரி இருக்குது கைஸ், வேறு மாதிரி. வாவ். இது kandy வியூ பாயிண்ட்லேருந்து கீழே சிட்டியை பார்க்குறது. ஸோ இப்போ கீழே போயிட்டு இப்படி டவுனை பார்க்கலாம் நைட்டில் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. kandy lake கிரவுண்டில் night வியூ தான் இது. மேலே வியூ பாயிண்ட்லேருந்து கீழே kandy சிட்டி உள்ளுக்கு வந்துட்டோம். எங்கே பார்த்தாலும் அழகான பல்பெல்லாம் போடப்பட்டிருக்குது. சூப்பர்பாக இருக்குது வெளிச்சங்கள். அதை விட முக்கியமாக இந்த இடத்துல எங்கே பார்த்தாலும் பறவைகளோட சத்தம் காதுக்கு அவ்வளோ ஒரு இனிமையாக இருக்குது. சூப்பர்பான வியூ, சூப்பர்பான கிளைமேட், அழகான சின்ன சின்ன மலத்தூக்கள்.
Night time Kandy clock டவரோட வியூவை பார்க்க போகிறோம். ஓகே, கிட்ட வந்துட்டோம். வா, சூப்பர். கலர் கலராக லைட்ஸ் எல்லாம் மாறி மாறி பத்துது. பா, செம்ம பிஸி. காய்ஸ், ஃபைனலாக கெண்டிக்கு நைட் வியூ பார்க்க வந்து நைட்டில் ட்ரெயின் போகிற வியூவையும் கெண்டிலேருந்து பார்த்துட்டோம். பா, சூப்பர். ஓகே காய்ஸ், ஃபைனலாக நைட் டைமில் கெண்டி சிட்டியோட வியூவை ஃபுல்லாக பார்த்துட்டோம். செம்ம அழகாக இருந்துச்சு, சூப்பர்பான வியூஸ். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் see you, bye.